விநாயகர் பகவானுடைய வழிபாடுல ஏன் துளசி நம்ம பயன்படுத்துறது இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமா? பத்ம புராணத்துல இதற்கான கதை கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஒரு தடவை துளசி தேவி விநாயக பகவானை நோக்கி தவம் செய்யறாங்க. அப்ப விநாயகர் அவங்க முன்னாடி தோன்றுறாரு. உங்களை திருமணம் செய்துக்க எனக்கு ஆசையா இருக்குன்னு துளசி தேவி சொல்றாங்க. ஆனா விநாயக பெருமான் தாம் பிரம்மச்சாரிய விரதம் பூண்டிருக்கிறதாலையும் எந்தவித பெண்ணையும் திருமணம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட துளசி தேவி பயங்கரமா கோவப்படுறாங்க. நீ இரண்டு பெண்களை திருமணம் செய்து உன்னுடைய பிரம்மச்சாரிய விரதத்தை கைவிடுவாய் அப்படின்னு அவருக்கு சாபம் கொடுக்குறாங்க. அவரும் பயங்கர கோபத்தோட நீ ஒரு அரக்கனை திருமணம் செய்வாய், என்னுடைய எந்த பூஜையிலையும் துளசி செடிகள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சாபம் கொடுக்கிறாரு. இதை கேட்டோன்னா துளசி தேவிக்கு பயங்கரமா வருத்தம் ஏற்படுது. தான் செஞ்ச தவற உணர்றாங்க. விநாயக பகவான் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. அப்ப விநாயகர் அவங்களுக்கு ஒரு சாப நிவர்த்தி அளிக்கிறாரு. நீ அரக்கனை திருமணம் செய்யாமல் விஷ்ணு பகவானிடம் சரண் புகுவாய் அப்படின்னு சாப நிவர்த்தி அளிக்கிறாரு. ஆனா தன்னுடைய பூஜையில என்றுமே துளசி தேவி பயன்படுத்தப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எந்த நிவர்த்தியும் அவர் அளிக்கல. அதனால இன்னைக்கு வரைக்கும் விநாயகருடைய பூஜையில நம்ம துளசியை பயன்படுத்துவது கிடையாது.
இந்த மாதிரி இன்னும் நீங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.